மத்தூர் அடுத்து இருபத்தி நான்கு தெலுங்கு செட்டியார்கள் சமுதாயத்தினர் சார்பாக அரசு பள்ளி பயின்று முதல் மூன்று இடத்தை பிடித்து சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசு அளித்து பாராட்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த கண்ணன்டஹள்ளி கிராமத்தில் இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார்கள் சார்பில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற பொதுத் தேர்வில் பத்து மற்றும் பனிரெண்டு வகுப்பில் மற்றும் மாவட்டத்தில் முதல் இடம் மற்றும் மூன்றாம் இடத்தை பிடித்த மாணவ மாணவியருக்கு இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார்கள் சார்பில் மாநில சங்க தலைவர் திரு நடராஜன் அவர்கள் தலைமையில் ஊக்கத்தொகை, பரிசுகள், பதக்கங்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். இதில் கண்ணன்டள்ளி, பெருகோப்பனப்பள்ளி, அத்திகானூர் மற்றும் மாற்ற அள்ளி ஆகிய கிராமத்தில் பயின்று வந்த இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார்கள் சமூகத்தை சேர்ந்த சுமார் முன்னூறு மாணவ மாணவியருக்கு முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு பரிசுகள் வழங்கியும் கேடயம் மற்றும் பதக்கமும் அளித்து மாணவர்களை ஊக்குவித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திரு நடராஜன், திண்டுக்கல் முன்னாள் சேர்மன் அவர்கள், தனபால், காமாட்சி அம்மன் அறக்கட்டளை பர்கூர் அவர்கள், அசோகன் வழக்கறிஞர் பர்கூர், பாலன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பர்கூர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாகவும், கண்ணன்டள்ளி, மாற்ற அள்ளி, அத்திகானூர் ஆகிய ஊர்களின் சங்க நிர்வாகிகள் தலைமையிலும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார்கள் ஊர் செட்டியார்கள் முன்னிலையிலும் மற்றும் கன்னட அள்ளி பஞ்சாயத்து தலைவர் சுப்பிரமணி, கவுன்சிலர் டைகர் பாலு மற்றும் சபரிநாதன் ஆகியோர் நன்றியுரை வழங்கி விழாவினை சிறப்பித்தனர்.
ரூபாய் வருஷம் இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் வாடகை வரக்கூடிய ஜவுளி கடையையும் திருப்பரங்குன்றத்திலே கல்யாண மண்டபத்தையும் நம் இன மக்களுக்காக ஃப்ரீயாக எழுதி வச்ச சமுதாயம் நம்ம சமுதாயம். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன்? இல்லை, எல்லா இடத்துலையும். இன்னைக்கு பர்கூர்ல அந்த காலத்துல ஜெயலலிதாவை, சிஎம் ஜெயலலிதாவை எதிர்த்து யாராவது ஜெயிக்க முடியுமா? அந்த அம்மா ரோட்ல போனாவேன்னு ஜெயில இருந்துட்டு வந்தாங்க, கர்நாடகா ஜெயில இருந்து வந்தாங்க. வரவேற்பதற்கு பல லட்சம் கோடி பேர் அவர் அந்த அம்மா வரவேற்பதற்கு. அப்படிப்பட்ட அம்மாவை எதிர்த்து நின்று சுகவனம் என்ற வேட்பாளர் நம்ம இன மக்கள் ஓட்டு போட்டதனால் தான் அவர் பர்கூர் தொகுதியிலே ஜெயிக்க முடிந்தது. அவர்கள் சொல்லுவார்கள், உதயசூரியன் சின்னத்திலே நின்றதனால் ஜெயித்தார்கள் என்று. அல்ல, இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் மனைவி இன்றைக்கு இந்த தொகுதியிலே முழுவதும் சுற்றி வந்தார். எல்லா தொகுதியிலுமே அவர் நின்ற தொகுதியில எழுபத்தஞ்சு விழுக்காடுகள் அவர் இன மக்கள் ஓட்டு போட்டு அதிகமாக லீடிங்ல போயிட்டு இருக்காரு.
அறுநூறு அறுநூறு தொகுதிக்கு போவாங்க நினைச்சவங்க நம்ம அதில்தான் நம்ம நிக்கிறோம். நம்ம இன மக்கள் அது வெளியில தெரியுமா? நம்ம இன மக்கள் ஓட்டு போட்டு அந்த அம்மா தோத்து போனாங்க, உதயசூரியன் ஜெயிக்க வச்சுதான் ஜெயித்து போச்சு. இதை யாராவது எடுத்து சொல்வதற்கு எடுத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி தமிழ்நாடு எல்லா இடத்திலும் இரண்டா பண்ணைக்காட்டு எடுத்துக்கங்க, பழனி தொகுதியில நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நாம ஓட்டு போட்டா தான் ஜெயிக்க முடியும். பொள்ளாச்சி ஏன் பொள்ளாச்சி தொகுதியில நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்காளர்கள். ஜெயராமன் இன்றைய வரை நின்று ஜெயிச்சுட்டு இருக்காரு. போன இல்ல திமுக ஆட்சியில ஜெயராமன் ஜெயிச்சாரு. அவர் சொல்லுவார், நான் ரெட்டலையில தான் ஜெயிச்சேன்னு. அல்ல, இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் ரத்தங்கள் ஓட்டு போட்டு அறுபதாயிரம் பேர் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சாங்க. இதையெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். இதற்காகத்தான் தலைமை சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருந்தால் அந்த அமைப்பு ரீதியாக நாம் எவ்வளவு பேர் வலுவாக இருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளை நாம வலுவாக இருக்கிறோம். ஆனால் இருந்தும் கூட எல்லாருக்கும் முன்னுரிமை. ஐயா ராமதாஸ் கூட பேசுறாரு, என் சமுதாயமே ஒன்று திரண்டு வா, என்னைக்கு தான் நீ விழித்தெழுவாய், என்ன நான் வந்து உங்களுக்கு எல்லா இது தொகுதி பங்கீடு வாங்கி கொடுத்து இன்னைக்கு பத்து பர்சன்ட் வாங்கி கொடுத்து நீங்க வக்கீல் ஆகிட்டீங்க, டாக்டர் ஆகிட்டு பேசுறாரு மைக்ல. ஆனா ஓட்டு போடுறது மட்டும் காசு வாங்கி ஓட்டு போடுறீங்க, எப்ப சமுதாயமே எனக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்கிறார். எதற்காக கேட்கிறார்? நம்ம சமுதாய மக்கள் எல்லா ராமதாஸ்.